என்ன பண்ணாலும் இந்த வெயிட் மட்டும் குறையவே மாட்டேங்குதுங்க அப்படின்றது தான் உங்களுடைய கவலையாக இருக்குதா? ஈஸியாக வீட்டிலேயே இந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கான சில டிப்ஸ் சொல்கிறேன். அதை கடைபிடித்தாலே போதும், உங்களுடைய எடை படிப்படியாக குறைவதை உங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த உடல் எடை அதிகரிப்பு அப்படின்றது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலதான் அப்படின்ற ஒரு நிலை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு சிறு வயது பிள்ளைகளுக்கே அதிகப்படியான உடல் எடை அப்படின்றது ஏறிக்கிட்டே இருக்குது. இது இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இது பயங்கரமா ஒரு விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வெயிட் ஒபிசிட்டி அப்படின்ற அந்த பிரச்சனை, ஒபிசிட்டி தான் இன்னைக்கு பல நோய்களுக்கு காரணமாக இருக்குது. குறிப்பாக சர்க்கரை நோய் வருவதற்கு ஒரு அடிப்படையான காரணமா இருக்கிறதும் இந்த ஒபிசிட்டி தான். நம்ம உடம்புக்குள்ள கரெக்டாக மூன்று வேளை சாப்பாடும் பசி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தேவையில்லாத கழிவுகள் நமக்கு உள்ள வர்றதையே நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடலாம். ஆனா நம்ம பசிக்காக சாப்பிடலையே, ருசிக்காக சாப்பிட்றோம், நம்ம நண்பருக்காக சாப்பிட்றோம், உறவினருக்காக சாப்பிட்றோம். திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனு, செலிப்ரேஷன் மோடு எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு அன்பை பகிரணும்னா கூட சாப்பாடு மூலமாக தான் இன்னைக்கு அன்பே பகிர்றோம் இல்லையா? நண்பர்கள் யாராவது சந்திச்சிட்டோம்னா ஏய் வாப்பா வாப்பா ஹோட்டலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு மூலமாக தான் இன்னைக்கு அன்பே செலுத்தக்கூடிய ஒரு சூழலை இன்னைக்கு கொண்டு வந்துக்கிறோம். இதுவே ஒபிசிட்டிக்கு அடிப்படை காரணமா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அதாவது என்ன, நமக்கு தேவையான அளவு உணவு எவ்வளவு அப்படின்றது நமக்கு தான் தெரியலையே. ஏன் அப்படின்னா நம்ம எனி டைம் வந்து மொபைல் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அங்கே உள்ள சவுண்டு நம்ம காது மூலமா உள்ள சவுண்டு உள்ள போயிட்டே இருக்குது. அப்ப உடல் பேசக்கூடிய மொழிகள் நம்ம காது கேட்குமா? கேட்கறது இல்லை. உடம்பு ரொம்ப சைலண்டாக தான் பேசும், சில உணர்வுகள் மூலமாக பேசும். பசி என்ற உணர்வு உடலின் மொழி, தாகம் என்ற உணர்வு உடலின் மொழி. நீங்க பசி என்ற உணர்வு வராமலே, பசி என்ற உணர்வு வருதான்றதே தெரியாமலே நாம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா எப்படிங்க? அப்ப உடம்பு உங்ககிட்ட எப்ப பசி பசின்ற உணர்வை கொடுத்து சாப்பாடு கொடுன்னு கேட்குதோ அந்த நேரத்துல நம்ம சாப்பிட்டோம்னா உடல் எடை அதிகரிப்பு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இதை நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய திருவள்ளுவர், திருமூலர்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வாழ்ந்த ரிஷிகள் எல்லா பேரும் சொல்ற விஷயம் அதுதான். பசித்து புசி. முன்னாடி சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அப்ப நம்ம அது மாதிரிலாம் பண்றோமா அப்படின்னோம்னா அதான் கிடையாது. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானம் ஆயிடுச்சான்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. டைம் ஆயிருச்சு, நமக்கு வந்து மதியம் ரெண்டு மணி ஆயிருச்சு, காலைல சாப்பாடு சாப்பிட்டதுக்கு தக்கன உழைப்பு நம்மகிட்ட இருந்துச்சா? இல்லை. உடனே மதியம் சாப்பாடு சாப்பிட்ருவோம். மதியம் சாப்பிட்டது சாப்பாடு செரிமானம் ஆகிறதுக்கான ஒரு ஒர்க்கு நம்ம பண்ணிக்கிறோமா? பண்ணலை. செரிமானம் ஆயிடுச்சா நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் இரவு சாப்பாடு அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதை விட மூன்று வேளை சாப்பிட்டோமே, காலையில ஒரு வேளை மலம் கழிக்கணுமே, அந்த மலம் கழிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அங்கே போகலைன்னாலும் திரும்பவும் காலைல சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட் சாப்பாடு போயிட்டே இருக்கும். அப்போ எப்படி பாருங்களேன். அப்போ நம்ம வந்து கழிவுகள் நீக்கிறது மேலையும் கவனம் வைக்கிறது இல்லை, உள்ள உணவுகள் கொடுக்கப்படும் பொழுதும் இங்கே அந்த உணர்வுகளை மதிக்கிறது இல்லை. பசி என்ற உணர்வு வராமலே நம்ம உள்ள கொடுத்து கொடுக்குறோம். கரெக்டாக? இதெல்லாம் தான் உடல் எடை அதிகரிப்பதற்கான ஒரு மிக முக்கியமான காரணமா இருக்கு. அடுத்தது உடல் உழைப்பு அப்படின்றதே இன்னைக்கு இல்லை. எவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டோமோ அதை செலவீனம் பண்ணிட்டீங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷிகள் சொல்லியிருக்கிறாங்க. சாப்பாடு சாப்பிட்டதை செலவு பண்ணிட்டீங்களா, அதை வந்து காலி பண்ணிட்டீங்களா, அது குளுக்கோஸை கன்வெர்ட் ஆகும். அந்த குளுக்கோஸை செலவு பண்ணிட்டோமா? செலவு பண்ணாம திரும்ப திரும்ப சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்? உள்ளுக்குள்ள உடல் வீக்கமாக தான் செய்யும். பணம் வர பணம் சம்பாதிக்கிறோம்னா அந்த பணத்தை செலவு பண்ண செலவு பண்ண அந்த ஃப்ளோ வந்து இருக்கும். அல்லது சேவ் பண்ண சேவ் பண்ண பணம் வீக்கம் ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இங்கே உடல் வீக்கமாகுது அப்படின்றதா அர்த்தங்க. அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து கிளியர் பண்ணோம்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, இப்போ இது இது தேக்கமாகுது பாருங்களேன். இப்போ கழிவு தேக்கம் உங்களுக்குள்ள வந்து வந்தீங்க பார்த்தீங்கன்னா வந்தது வந்து வெளியேறலை, தேக்கம் ஆக ஆக என்ன ஆகும்? இப்போ இந்த ரூம் ஒரு ரூம் இருக்குதுங்க. இந்த ஒரு ரூமை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு புழங்கவே இல்லை, அடைச்சு போட்டீங்க, சரிங்களா? உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பொருளை தேக்கி வச்சுட்டீங்க அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா உள்ள உள்ள பொருளை எடுக்கிறது, வெளியில எடுக்கிறது, உள்ள வைக்கிறதுன்னு சொல்லி உள்ள உள்ள பொருட்களை வெளியில எடுக்கிறது, உள்ள வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய ஃப்ளோ வந்து ஒரு ரூமுக்குள்ள கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா காற்று இன் அண்ட் அவுட் போய்கிட்டு இருக்கும், சுத்தமா இருக்கும் அந்த ரூமு. ஆனா அப்படி இல்லாம உள்ள தேக்கமாக்கி வச்சுட்டீங்கன்னா, நான் சொல்றது நம்மளுடைய உடம்புக்கு தான் சொல்றேன், பெருங்குடலுக்குள்ள நம்ம சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் வந்து மலமா வந்து மலக்கழிவுகளாக தேங்கிருச்சு. அது வந்து வெளியேற்றுறது மேல நம்ம கவனம் செலுத்துறதே இல்லை. ஆனா உள்ள இன்டேக் மட்டும் போயிட்டே இருக்குது, கரெக்டுங்களா? அப்ப என்ன நடக்கும்? இந்த தேக்கமான அந்த ரூம்ல இருந்து காற்று முதல்ல துர்நாற்ற காற்றாக மாறும், கரெக்டுங்களா? அப்போ சொல்லுவோம், ஒரு ஒரு வாரம் ஒரு மாசம் கழிச்சு அதை ஓப்பன் பண்ணணும்னு வச்சுங்க, என்னப்பா இந்த நாத்தம் எடுக்குது, என்ன ஒரு மாதிரி கும்முன்னு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவோம்ல. ஆக்சுவலி உடம்புக்குள்ள அது மாதிரி வந்து பெருங்குடலில் தேக்கம் ஏற்பட்டால் அது காற்று கழிவுகள், கெட்ட காற்று கழிவுகளாக மாறும். அது வந்து நமக்கு உடம்புக்குள்ள கேஸ்ட்ரபிளாக மாறும். இந்த பாருங்க, யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி இருக்குதோ அவர்களுக்கு கன்ஃபார்மாக கேஸ்ட்ரபிள் இருக்கும். அப்போ அவங்க உடம்புல இருந்து அந்த கேஸ் கழிவுகளை நம்ம வந்து வெளியேற்றி ஆகணும் அப்படின்றது தான் மிக முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் வயிறு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு திம்முன்னு இருக்கும், உப்பிசமாக இருக்குதுங்க, பெல்லி ஆயிடுச்சுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, ரீசன் தாங்க. இப்போ இதை எல்லாத்தையும் வெளியேற்றணும்னா என்ன பண்ணலாம்? இதையெல்லாம் வெளியேற்றணும்னா ஃபர்ஸ்ட் காற்று கழிவுகளை நம்ம வெளியேற்றி ஆகணும். அந்த ஒபிசிட்டி இருக்கிறவங்களுக்கு காற்று கழிவுகள் வெளியில போகணும், மலக்கழிவுகள் வெளியில போகணும், வியர்வை கழிவுகள் வெளியில போகணும். அப்பதான் அவர்களுக்கு உடல் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியான டிப்ஸ் சொல்றேன். என்னதான் நீங்க இந்த டிப்ஸை பயன்படுத்தி வெயிட்டை குறைச்சாலும் உங்களுடைய உணவு முறையும் லைஃப் ஸ்டைலும் மாற்றம் கொண்டு வர்றது தான் நிரந்தரமான நீங்க வெயிட் லாஸ் பண்றதுக்கான ஒரு ப்ராசஸுங்க. அப்போதான் ஃபிட் ஆவீங்க. அதனால உணவு முறையில நிச்சயமா மாற்றம் கொண்டு வரணும். என்ன மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் ட்ரையா இருக்குதா, அந்த ட்ரையா இருக்கிறத தூக்கி ஓரமா வச்சிருங்க. எல்லாமே வந்து லூப்ரிகேஷன் உள்ள உணவுகளாக மாற்ற ஆரம்பிங்க. அதுல குறிப்பாக நீங்க லூப்ரிகேஷன் உள்ள ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரூட்ஸில் சாறுள்ள பழங்கள்னு சொல்லுவோம். இந்த சாறுள்ள பழங்கள் எடுத்துங்க. என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாளைக்கு மூன்று வேளை உணவுகளுமே சாறுள்ள பழங்களா எடுங்க. அதாவது வெயிட்டை குறைக்கிறதுக்குரியது சாறுள்ள பழங்கள் தான். என்ன பண்ணா ஆரஞ்சு, சாத்துக்குடி, மாதுளை, பப்பாளி போன்ற சாறுள்ள பழங்கள் மட்டுமே தான் உங்களுடைய உணவே. மூன்று வேளை உணவுங்க, காலை, மதியம், இரவுன்னு. ஒரு மூணு நாளைக்கு மட்டும் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கிற மாதிரி தெரியும். ட்ரை பண்ணி பாருங்க, உங்க உடம்பே மணக்கும். உங்க உடம்பு அதுக்கப்புறம் அதையே கேட்க ஆரம்பிச்சிடும். ஸ்கின் எல்லாம் சைனிங் ஆரம்பிச்சிடும். வேர்வை வெளியே வரும் பாருங்களேன். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வேர்த்தப்பெல்லாம் துர்நாற்றம் வரும். ஆனா இப்போ நீங்க இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு வேர்க்கும் பாருங்க, ஸ்மெல் வரும். பழம் கழிவு நீக்க உணவுகளில் மிகச்சிறந்த உணவு. கழிவு நீக்கம் பண்ணணும்னா அதுக்கு பழம் தான் பெஸ்ட்டுங்க. மூன்று வேளையும் பழமாக கொடுத்தோம்னா அதோட மாற்றம் வேற லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து மூன்று வேளையும் பழ உணவுகள் எடுத்துருங்க. இதை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இப்போவே கூட நீங்க நான் சொல்ற இன்னொரு ஒரு டீ ஒன்று நீங்க பயன்படுத்தலாம். இந்த பதினஞ்சு நாள் முடிச்சுட்டு நான் படை கடைபிடிக்கிறேன்னு சொன்னா கூட அந்த டீயை வந்து பயன்படுத்தலாம். என்ன மாற்றம் நடக்கும்னு பாருங்க. மிகப்பெரிய அற்புதமான மாற்றமா இருக்கும். படிப்படியாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். உடம்புல இருக்கக்கூடிய கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகும். மோஷன் காலையில எந்திரிச்சோன்னா பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக போகணும். அப்பதான் நார்மல் அர்த்தம். அது இப்போ ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். என்ன டீங்க அந்த டீ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதற்கு தேவையானது ரொம்ப சில விஷயங்கள் தாங்க. என்னன்னா பட்டை. இந்த பட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல சுத்தமான நயமான பட்டை, ஒரு ஏ கிரேடு பட்டை வந்து இன்னைக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்குது, இப்போ மார்க்கெட்டில் கிடைக்குது. அது மாதிரி வந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆமாம், சுருள் பட்டை அந்த பட்டை வாங்கிக்கோங்க. இந்த பட்டை இது போக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது இஞ்சிங்க, அப்புறம் ஒரு லெமன், அவ்வளோதான். இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் தண்ணியில் நம்ம வந்து அந்த சுருள் பட்டை, சரிங்களா, ஒரு ஒரு பட்டை எடுத்து போட்டுங்க. போட்டுட்டு நல்லா அப்படியே வந்து ஒரு ஆஃப் பட்டை கூட போதும். போட்டுட்டு நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க. பட்டையோட எசன்ஸ் அப்படியே இதில் இறங்குங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சி பீஸ், அதை வந்து ஸ்லைஸ் பண்ணி ஒரு ஒரு பீஸ் போதும். அதை அப்படியே மேலே தோல் நீக்கிட்டு ஸ்லைஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு பீஸ் எடுத்து உள்ளே போட்டுருங்க. இஞ்சி சாறும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இறங்குங்க. இப்போ நமக்கு நமக்கு அந்த இஞ்சி சாறும் அந்த பட்டையோட ரசமும் அந்த அப்படியே அந்த தண்ணியில் இறங்க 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 தண்ணியோட கலர் அப்படியே மாறிட்டே வரும். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு ஒரு டம்ளர் ஆகுற வரைக்கும் இது அப்படியே மிதமான சூட்டில் அப்படியே வரட்டும். எல்லாம் ரொம்பவும் கொதிக்கலாம் உடனே தேவையில்லை. நல்லா எசன்ஸ் இறங்கி தண்ணியோட அளவு குறையும் பாருங்களேன். ஓகேங்களா? ஒரு ஒரு டம்ளர் ஒன்னே கால் டம்ளர் வந்துச்சுன்னா அப்படியே இறக்கிடுங்க, அவ்வளோதான். இறக்கிட்டு இப்போ எலும்புச்சம்பளம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு எட்டில் ஒரு பங்காக நமக்கு தேவை. ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு கால் பழம் எடுத்து காலில் பாதி ஆக்கிங்க, அவ்வளோதான். காலில் பாதி எடுத்து அந்த சாறை பிழிஞ்சு விட்ருங்க.
அவ்வளோதாங்க. இது பட்டை இஞ்சி லெமன் டீ. இந்த டீயை காலை, மதியம், இரவு மூன்று வேளையும் எடுத்துக்குவாங்க. எப்போ எடுக்கலாம்? சாப்பிட்டதுக்கு அப்புறமே நீங்கள் எடுக்கலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் எடுத்துட்டு வாங்க. பல உணவுகளாக சாப்பிட்றேங்க, அப்பயும் எடுக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. நீங்கள் அப்போ ரெண்டு வேளை மட்டும் எடுத்தால் கூட போதும், காலை இரவுன்னு. பல உணவுகளை முடிச்சிட்டிங்க இல்லையா, அதுக்கப்புறம் திரும்ப நார்மல் ஃபுட்டுக்கு போறீங்கல்ல, நார்மல் ஃபுட்டு போகப்படும் பொழுதுமே ஒரு வேளை உணவு காலை வேளை உணவு மட்டும் நீங்கள் பழமாக வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கு இன்னும் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். மதியம் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், ஓகேங்களா? இரவு ஆனால் நீங்கள் ஏழு மணிக்கு மேலே சாப்பிடக்கூடாதுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஏழு மணிக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் ஒரு எட்டு எட்டரை மணி போல் இந்த டீ ஒன்று போட்டு சாப்பிட்ருங்க. நைட்டு தூங்குங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்க. ரொம்ப அற்புதமான மாற்றமாக இருக்கும். ஃபஸ்ட்டு உங்கள் உடம்புல தொப்பைகள் இருக்கிறது படிப்படியாக வந்து உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். தேவையில்லாத ஊளை சதைகள் இருந்துச்சுன்னா அந்த ஊளை சதைகள் குறைய ஆரம்பிக்கும். உங்கள் உடம்புல இருந்து கேஸு சூப்பராக வெளியில் பிரியுங்க. அதை நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். அப்படி கேஸ் ஃபுல்லாக வந்து ஃப்ரீயாகும். காலையில் எழுந்தவுடன் நல்ல மோசம் ஃப்ரீயாக போகும். உடம்புல அங்கங்கே பிறண்டு படுக்கிற மாதிரி அங்கங்கே ஜாயின்ஸில் பெயின், குத்தல் அதெல்லாம் இருந்திருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகும். பாடி ஃபிட்டாக இருக்கிறத ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் பழைய முன்னோ முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுவாசிக்கிறதே உங்களுக்கு தெரியாமல் சுவாசிச்சிருப்பீங்க. நடக்கிறது, உட்கார்றது, எந்திரிக்கிறதுல கூட கஷ்டம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ உடல் வெயிட் போட்டதுக்கப்புறம் எல்லாமே கஷ்டமாக தெரிஞ்சிருக்கும்ல. இந்த டீ சாப்பிட ஆரம்பித்த மூணாவது நாள்ல நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அப்படியே ஃப்ரீயாக இருக்குது. எனக்கு வந்து அந்த சுவாசத்துலையோ உட்காந்து எந்திரிக்கிறதுலையோ நடக்கிறதுலையோ எனக்கு தடையே தெரில, இறுக்கமே தெரில அப்படின்னு. உங்கள் உடலின் இறுக்கத்தை போக்கி உடல் எடையை குறைத்து ஆரோக்கியமாக வாழச் செய்யும் ஒரு டீ இந்த டீ. இதை கடைபிடித்து என்றென்றும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.